அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இந்த ஜாதகத்தில் இந்து அப்படிங்கிற மகாலட்சுமி லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த இந்து லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் மகாலட்சுமி லக்னம் பேர்லேயே வந்து மகாலட்சுமி இருக்கிறதுனால இது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குற ஒரு அமைப்பு. இந்த மகாலட்சுமி லக்னத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னால் சில விஷயங்களை பார்ப்போம். இந்த மகாலட்சுமி லக்னம் அப்படிங்கிற இந்து லக்னம் ராசி கட்டத்தில் எந்த இடத்துல எந்த கட்டத்தில் ராசியில் அமையுதோ அந்த இந்து லக்னத்தில் சுபகிரகங்கள் இருந்து, கூட்டு கிரகங்கள் சுபகிரக கூட்டுகள் இருந்தாலோ தனியாக சுபகிரகங்கள் இருந்து அந்த திசா புத்தி திசைகள் வரும் பொழுது கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும். பாவகிரகங்கள் அந்த இந்து லக்னத்தில் இருந்துச்சு சொன்னால் சுமாரான பலன்கள் க கிடைக்கும். இந்த ராகு மட்டும் அந்த இந்து லக்னத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் பலன் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சாஸ்திரத்தில் ஜாதகத்தில் சொல்கிறாங்க. இப்போ இந்து லக்னத்தில் கிரகங்களே சுபகிரகங்களோ பாவகிரகங்களோ எதுவுமே இல்லை சார், எப்படி எனக்கு மகாலட்சுமி யோகம் கிடைக்கும் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த இந்து லக்னத்தை எந்த சுபகிரகங்கள் பார்வையில் இருக்கணும். அப்போ அந்த சுபகிரகங்கள் பார்வையில் இருந்து இந்து லக்னம் இருந்து அந்த சுபகிரகங்களோட தசை நடக்கிற காலங்களில் அந்த கோடீஸ்வர யோகம் அமையும். அப்படி அதுவும் பார்க்கல சார், சுபகிரகங்களுடைய பார்வையும் அந்த இந்து லக்னத்துக்கு கிடைக்கல, இந்து லக்னத்தில் கிரகங்கள் இல்லை, சுபகிரகங்கள் இல்லை, பார்வையும் சுபகிரகங்களுடைய பார்வையும் அந்த இந்து லக்னத்துக்கு இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட்டு லக்னத்துக்கு அஞ்சு ஒம்பது அந்த இடத்துல திரிகோணஸ்தானங்கள்லையாவது அந்த இந்து லக்னம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த தசாபதி காலங்களில் ஒரு கோடீஸ்வர யோகம் மகாலட்சுமி யோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிரும். இப்போ இந்த இந்து லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த ஜாதகம் இந்த போர்டில் போட்டிருக்கேன் பாருங்கள், கிரக கதிர் விபரம். நவக ஒம்பது ஏழு கிரகத்துக்கும் கதிர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த கதிர்களை வந்து நீங்கள் மனப்பாடமாக வச்சுக்கிட்டு சந்திரனுக்கு ஒன்பதாம் இடம், லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம், அந்த அதிபதிகள் அந்த கதிர்கள் அந்த அதிபதிகளோட கதிர்களை கூட்டி பன்னெண்டால் வகுக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், போர்டில் பாருங்கள். சிம்ம லக்னம் விருச்சிக ராசி, க்ரீன் கலரில் கோடு போட்டிருக்கேன், அதை பாருங்கள். சிம்ம லக்னம் ஒருத்தர் வந்து ஒரு ஜாதகர் சிம்ம லக்னம் விருச்சிக ராசி, இவருக்கு வந்து இந்து லக்னம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா எந்த கட்டத்தில் விழுகும் அப்படின்னு பாருங்கள்.
இப்போ இந்த சு கிரக கதிர்களை நீங்கள் ஞாபகமாக மனப்பாடமாக வச்சுக்கிறணும். இப்போ லக்னத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய். இப்போ செவ்வாய்க்கு கதிர்கள் எத்தனை கொடுத்துருக்கு? ஆறு கதிர்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்து ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு பாருங்கள் பதினாறு கதிர்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டையும் கூட்டணும். பதினாறு ப்ளஸ் ஆறு இருபத்தி ரெண்டு. ஆக இதை பன்னெண்டால் வகுக்கணும். ஒரு தடவை வகுத்தா ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, மிச்சம் அட அது அடுத்து வகுக்க முடியாது, மிச்சம் பத்து இருக்குல்ல. அந்த பத்தை மீதி வந்த அந்த பத்தை சந்திரன் ராசியிலேருந்து எத்தனாவது கட்டம், பத்தாவது கட்டமாக விழுகுதோ அந்த கட்டம் தான் வந்து இந்து லக்னம். லக்னத்திலேருந்து எண்ணிடக்கூடாது, ராசியிலேருந்து எண்ணணும். இந்த மீதம் வந்த பத்து சந்திரன் விருச்சிக ராசியிலேருந்து என்னங்கன்னா சிம்ம லக்னத்திலேயே பத்தாவது கட்டம் சிம்ம லக்னமாகவே லக்னத்திலே இந்து லக்னம் விழுகும், அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு இது இன்னொரு உதாரணம், ரிஷப லக்னம் மகர ராசின்னு வச்சுக்கோங்க. இப்போ ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி. அப்போ சனிக்கு எத்தனை கதிர் பாருங்கள், ஒரு கதிர். அடுத்து மகர ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி புதன். அப்போ புதனுக்கு எத்தனை கதிர் பாருங்கள், எட்டு கதிர். அப்போ எட்டு ஒன்று ஒம்பது, பன்னெண்டுக்கு உள்ளேயே வந்துருச்சுன்னா அதே அதே எண்ணிக்கையே அப்படியே போட்டு எண்ணிட வேண்டியதுதான் ராசிக்கு. அப்போ மகர ராசியிலேருந்து ஒன்பதாவது கட்டம் எதுன்னு பாருங்கள், கன்னி. கன்னி ராசி விழுகும். அதுதான் இந்த ரிஷப லக்னத்துக்கும் மகர ராசியில் இரு பிறந்தவங்களுக்கு அந்த ஒன்பதாம் ராசிக்கு ஒன்பதாம் இடம் அந்த கன்னி வீடு தான் இந்து லக்னமாக விழுகும். இந்த மாதிரி இந்து லக்னம் அப்படிங்கிற இடத்துல சுப கிரகங்கள் இருந்து அதனுடைய திசை வந்துச்சுன்னா கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும். கிரக கூட்டுகள் அங்கே இருந்துச்சுன்னு சொன்னால் நல்ல யோகத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா, கிரகங்கள் இல்லைன்னா சுபகிரகங்களுடைய பார்வையில் இருந்தாலும் அந்த சுபகிரக திசை புத்தி காலத்துலேயும் திசா காலங்கள்லையும் யோகம் வேலை செய்யும். வேறு ராகு மட்டும் இருந்தால், இந்து லக்னத்தில் இருந்தால் அது நன்மையை செய்யாது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. அதனால் இல்லைன்னா அட்லீஸ்ட்டு அஞ்சு ஒம்போதாவது இடத்துலையாவது அந்த இந்து லக்னம், லக்னத்துக்கு அஞ்சு ஒம்போதாவது இடத்துலையாவது அந்த இந்து லக்னம் அமையணும். அப்படி இருந்தாலும் மகாலட்சுமி யோகம் கிடைக்கும். இது இந்த கதிர்களை வந்து நீங்கள் கிரகத்து கதிர்களை வந்து நீங்கள் மனப்பாடமாக வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு போட்டு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மறுபடியும் சொல்கிறேன், சிம்ம லக்னம் விருச்சிக ராசி, லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், அதுக்கு எத்தனை கதிர்? அதுக்கு ஆறு கதிர். விருச்சிக ராசியிலேருந்து ஒன்பதாம் அதிபதி சந்திரன், அதுக்கு பதினாறு கதிர். அதை பன்னெண்டால் வகுக்குனா பன்னெண்டு போக மிச்சம் பத்து வரும். அதை விருச்சிக ராசியிலேருந்து பத்தாவது கட்டம் சிம்ம வீடாக வரும், அது இந்து லக்னம்.
அதே மாதிரி பாருங்கள், ரிஷப லக்னம் மகர ராசி. ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி சனி, அவருக்கு ஒரு கதிர். மகர ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி புதன், அவருக்கு எட்டு கதிர். பன்னெண்டுக்கு உள்ளே வந்துச்சுன்னா அந்த நம்பர் அப்படியே போட்ட வேண்டியதுதான். அதனால் மகர ராசியிலேருந்து ஒன்பதாவது கட்டம் கன்னி, அதுதான் இந்து லக்னம். அதனால் ஜா ஜோதிடத்தில் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலனாலும் இது நீங்கள் ஓரளவு பலன் சொல்லும்போது இதையும் பார்த்து கொஞ்சம் சொல்லிட்டு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பலன் வந்து சிறப்பாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.